அன்பிற்குரிய சகோதரர்களே, ரம்லானுடைய மாதத்தில் நாம் அமல் செய்வதற்கு சோம்பேறித்தனம் செய்கின்றோம். சில பெண்கள் கூட இதில் விதிவிலக்கல்ல. ஆனால் அதே பெண்களுக்கு முன் உதாரணமாக எல்லா ஆண்களுக்கும் எல்லா மூமின்களுக்கும் முன் உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். தரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிரௌன். மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் ஃபிரௌனுடைய மனைவியிடம் முன்னுதாரணம் இருக்கின்றது என்று சொல்லி காண்பிக்கின்றான். அப்போது கஷ்டம் எவ்வளோ, துன்பங்கள் எவ்வளோ, துயரம் இருந்தாலும் அவர்கள் சகித்து கொண்டு எப்படி இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழணும் என்பதற்கு அல்லாஹ் முன் உதாரணமாக யாரை சொல்கிறான்? ஃபிரோனுடைய மனைவியை சொல்கிறான். அவங்க யாருங்க? சாதாரண பெண்மணி இல்லை, செல்வ சீமாட்டி, மிகப்பெரிய அரசனுக்கு மனைவியாக இருக்காங்க. ஃபிரோன் என்பவன் எப்படிப்பட்டவன்? ஆனால் ரப்புக்கும் ஆலா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னான். அவனுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள், இஸ்லாத்தில் உறுதியோடு இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்கின்றார்கள். ஃபிரோனுக்கு வருது கோபம். அவன் அரண்மனையிலிருந்து அப்புறப்படுத்தி ஜெயிலில் தள்ளி சித்திரவதை செய்கிறான். அந்த அம்மா துவா செய்கிறாங்க, ரப்பி இபினிலி ஐந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வே சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டு. வனஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, இந்த ஃபிரோனும் அவனுடைய செயல்பாட்டிலிருந்து என்னை காப்பாற்று. வனஜினி மினல் கௌமி ஸாலிமீன், இந்த அநியாயக்கார சமுதாயத்திடமிருந்து என்னை காப்பாற்று என்று அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறாங்க. ஆக இந்த அரண்மனை, இந்த சொகுசான வாழ்க்கை எனக்கு நிரந்தரம் அல்ல, மறுமை வாழ்க்கை தான் எனக்கு நிரந்தரமானது, அந்த வீட்டை எனக்கு சிறப்பாக்கித்தா என்று அவர்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றார்கள். இது அல்லாஹ் தன் திருமறையில் குறிப்பிட்டு சொல்கிறான். ஒவ்வொரு மூமினுக்கும் என்ன ஆண் பெண் அனைவர்களுக்கும் முன்னுதாரணம் யாருன்னு சொன்னால் ஃபிரோனுடைய மனைவி என்று சொல்லி காண்பிக்கின்றார். மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களில் பெண்கள் தான் முன்னணியில் இருக்கிறாங்க. இன்றைய பெண்களில் ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க. ஹத்திஜா அம்மையார் தன்னுடைய செல்வங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்து அல்லாஹ்வின் தூதருக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஹத்திஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல் இஸ்லாத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் யார் அன்பிற்குரியவர்களே? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. இது போன்ற எண்ணற்ற பெண்மணிகளை பற்றி நாம் சொல்லலாம். ஆனால் இன்றைய பெண்மணிகள் உதாசீனப்படுத்துகின்றார்கள், மார்க்கத்தினுடைய செயல்பாடுகளில் உதாரித்தனமாக செயல்படுகின்றார்கள். நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு பயந்து இறையச்சத்தோடு வாழ்வோமாக. வல்ல அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.